Welcome back to our channel Manakkar Aasiriyar. தற்போது பல்வேறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவாங்க அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மாவட்டத்திற்கு பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க, ரெயின் ஹாலிடே. சற்று முன்பு வெளியான தகவல், 5 மாவட்டங்களுக்கு இன்று பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கையால் 5வது மாவட்டமாக திருவாரூர் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே மாதிரி தென்காசி, நெல்லை ஆகிய 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர் ஆகிய 3 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. அதே போல் புதுச்சேரி, காரைக்காலிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. இது இப்போ நியூஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிடுச்சு. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கையால் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று பள்ளி கல்லூரி 24/11/2025 விடுமுறை அறிவிப்பு புதுச்சேரி அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கனமழை எச்சரிக்கையால் ராமநாதபுரம், திருவாரூர் மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லி திருவாரூர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ ஸ்டில் now இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ தொடர்ந்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ 28 மாவட்டத்தில் இப்போ அதிகாரப்பூர்வமாக 5 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அப்டேட் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து rain holiday related update one by ஒன்னாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகிட்டு இருக்கும். இதான் அப்டேட்டு. Thank you.